வணக்கம் அனைவருக்கும். இந்த பதிவில் ongrid solar அமைப்பில் முக்கியமான Components என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை காண்போம். solar panels இவை சூரிய ஒளியை டிசி மின்சாரமாக மாற்றுகின்றன. இன்வெர்ட்டர் பேனல்களிலிருந்து டிசி மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஏசி மின்சாரமாக மாற்றுகிறது. மவுண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் solar பேனல்களை சூரிய ஒளி படக்கூடிய இடத்தில் வைக்க உதவுவதே ஸ்ட்ரக்சர் அமைப்பாகும். ஏசிடிபி ஏசிடிபி என்பது alternating current distribution box. D C D B D C D B என்பது direct current distribution box. A C D B மற்றும் டிசிடிபி ஓவர்லோடுகள் அல்லது ஷார்ட் சர்க்கியூட்கள் போன்ற சாத்தியமான ஆபத்துகளிலிருந்து அமைப்பை பாதுகாக்கிறது. இது சூரிய மின்சக்தி அமைப்பின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்கிறது. டிசி மற்றும் ஏசி கேபிள்கள் இவை பேனல்கள், இன்வெர்ட்டர்கள் மற்றும் பிற Components ஐ இணைக்க தேவைப்படுகிறது. எர்திங் அமைப்புகள் மற்றும் லைட்னிங் அரஸ்டர்ஸ். எர்திங் அமைப்புகள் மின் கோளாறுகள் மற்றும் மின்னல் தாக்குதல்களிலிருந்து solar panel மற்றும் இன்வெர்ட்டர் அமைப்பை பாதுகாக்கிறது. எம்சி ஃபோர் கனெக்டர் தனித்தனி solar பேனல்களை தொடர்ச்சியாகவோ அல்லது இணையாகவோ இணைக்க பயன்படுகிறது. இதன் மூலம் solar பேனலில் இருந்து மின்சாரத்தை டிசிடிபி, இன்வெர்ட்டர் மற்றும் கிரிட் போன்ற பிற காம்போனென்ட்ஸ்க்கு கொண்டு செல்லும். கேபிள் ட்ரேஸ் கேபிள்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் பாதுகாப்பான வழியில் செல்ல உதவுகிறது. நெட் மீட்டர் solar பேனலில் இருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் மற்றும் நாம் நம் தேவைக்காக கிரிட்டில் இருந்து, அதாவது இபியில் இருந்து நம் தேவைக்காக பயன்படுத்தும் மின்சாரம் இரண்டையும் அளவிடுகிறது. அளவிட நெட் மீட்டர் பயன்படுகிறது. உங்களின் அதிகப்படியான மின் கட்டணத்தை கீ குறைக்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.